சென்னை தேனாம்பேட்டையில் முதல்வர் ஸ்டாலினோட வீட்டை முற்றுகையிட முயன்றதாக 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே செஞ்சிவாடி கிராமத்தை சேர்ந்த மக்கள் முற்றுகையிட முயன்றிருக்காங்க. செஞ்சிவாடி கிராமத்தில் உள்ள விவசாய நிலங்களை தனிநபர் ஒருவர் திமுகவினரோட உதவியுடன் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க. இது தொடர்பாக செஞ்சிவாடி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் திமுகவினர் என்பதால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலன்னு கூறப்படுது. இதனால கடும் ஏமாற்றம் அடைந்த மக்கள் நீதி கேட்டு முதல்வரின் வீட்டை முற்றுகையிட முயன்றிருக்காங்க. இதற்காக அதிகாலையிலேயே அவர்களது சொந்த ஊர்ல இருந்து சென்னை வந்த கிராம மக்கள் கொட்டும் மழையிலும் தேனாம்பேட்டையில் உள்ள ஸ்டாலின் வீட்டை முற்றுகையிட முயன்றிருக்காங்க. இதனையடுத்து கிராம மக்களை ஸ்டாலின் அரசின் காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. தேர்தலின் போது மக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக தனி அமைச்சகம் உருவாக்குவதாக ஸ்டாலின் அரசு வாக்குறுதி அளிச்சிருந்துச்சு. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள் புகார் அளித்தால் எந்த நடவடிக்கை எடுக்கிறது இல்லைன்னு மக்கள் புகாரை முன்வைக்கிறாங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்துல கூட ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக புகார் அளிச்சிருந்த நிலையில கூட அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட நபர் திமுக நிர்வாகி என்பதால் புகாரை எடுக்கவே மறுத்திருக்காங்க. இது போலதான் தமிழ்நாடு முழுக்க திமுகவினரோட அராஜகம் தொடர்ந்து நடைபெற்று வருது. ஈரோடு மாவட்டம் செஞ்சிவாடி கிராமத்தில் விவசாய நிலங்களை திமுக நிர்வாகியின் உதவியுடன் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டது குறித்து புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ஒரு கிராமத்தையே ஆக்கிரமிப்பு செய்யற அளவுக்கு அதிகாரம் படைச்சவரா அந்த திமுக சார்னு மக்கள் பலரும் பல கேள்விகளை எழுப்பிட்டு வர்றாங்க.